பயவுள்ள மூணு மாசமா கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஒரு பச்சை கலர்ல வர மாட்டேங்குது. மனசு ரொம்ப கஷ்டமா. ஒன்றும் கவலை வேண்டாம்டா ராஜிமா, சீக்கிரம் சரியாயிரும்டா. உங்க நல்ல மனசுக்கு சீக்கிரம் சரியாயிரும். அதாவது உங்களுக்கு எதா இருந்தாலும் ஒன்னே ஒன்று நினச்சிக்கோங்க, நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி, அதுக்கு பின்னாடி கடவுள் வந்து ஒரு நல்லதை கண்டிப்பாக உங்களுக்காக வச்சிருப்பாரு. தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு ஒரு சூழ்நிலை வெளியே போக முடியலன்னா ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக உங்களை கடவுள் தடுத்து நிறுத்தி வச்சிருக்காரு. கடவுள் வந்து அந்த கெட்டதை உங்கள்கிட்ட அண்டாம தடுத்து உங்க வீட்டுக்குள்ள உங்களை நிப்பாட்டி வச்சிருக்காரு. புரியுதா நான் சொல்றதுக்கு இது அர்த்தம் அதுதான். உங்களுக்கு கடவுளோட வழிபாடு நிறையா இருக்கு. நீங்க ரொம்ப கடவுளை பிடிச்சவங்க, கடவுள் பக்தி உடையவங்க. அதனால வந்து ஏதோ ஒரு செயலுக்காக உங்களை வந்து கடவுள் நல்ல செயலுக்காக மட்டுமே உங்களை தடுத்து வீட்டுக்குள்ள இருக்க வச்சிருக்காரு. அது மட்டும் நினச்சிக்கோங்க சரியா? எல்லாமே நன்மைக்கு தான். ஏதோ ஒரு தீங்குல இருந்து கஷ்டத்துல இருந்து உங்களை வந்து கடவுள் ந தடுத்து காப்பாத்திக்கிட்டு இருக்காரு, ஒரு உடல் சூழ்நிலையை கொடுத்து. புரிஞ்சுதா? கண்டிப்பா.